ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் ஐபிபின்னு ஒரு அக்கௌண்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க். இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஆன்லைன்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் ஓப்பன் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் தம்ப் வச்சு அப்டேட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இல்லை நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போயிட்டு இந்த ஐபிபி கணக்கை துவங்கிக்கணுன்னாலும் துவங்கிக்கலாம். இதால் எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐபிபி அக்கௌண்ட் ஆக்சுவலாக எல்லா பேங்க் அக்கௌண்ட்டு மாதிரியே தான் உங்களுக்கு எல்லா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பேப்பர்லெஸ் ஒர்க்கு, நீங்கள் எந்த விதமான ஃபோட்டோ ப்ரூஃபு எதுவும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா தகவல்களும் நீங்கள் சரியாக காட்டுற பட்சத்தில் அவங்க உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண Aadhaar number, PAN number, mail I D இது மூணும் கட்டாயம். ப்ளஸ் ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா ப்ரீமியம் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை எனக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான் வேணும் அப்படின்னா ஜீரோ பேலன்ஸில் ஓப்பன் பண்ணுற அக்கௌண்ட்டை ரெகுலர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த டூ ஹண்ட்ரட் பேலன்ஸ் போட்டு ஓப்பன் பண்ணுற அக்கௌண்ட்டை ப்ரீமியம் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எது வேணாலும் உங்களோட சாய்ஸு, நீங்கள் எதை கேட்டாலுமே நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இரநூறுவா நீங்கள் கட்டுறதுல பேலன்ஸாக எனக்கு அப்படியே நிற்குமானா நிற்காது. One seventy five point eight two வந்து உங்களுக்கு account opening charge with G S T. அதோட இந்த அமௌண்ட்டு போக இருபத்தி நாலு ரூபா பதினெட்டு பைசா மட்டும்தான் நிற்கும். இதில் என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் ரெகுலர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து இன்ஆக்டிவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ப்ரீமியம் அக்கௌண்ட்டில் அந்த பிரச்சனை இருக்காது. இல்லை நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் ரெகுலர் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணணும் ப்ரீமியமாக மாற்றணுன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு இந்த அமௌண்ட்டை பே, ஒரு வேளை உங்கள் அக்கௌண்ட் இன்ஆக்டிவாகவே ஆயிடுச்சு அப்படின்னா ஆக்டிவும் பண்ணி கொடுத்துருவாங்க. ரீகேஒய்சி பண்ணி ஆக்டிவ் பண்ணிவிட்டு டூ ஹண்ட்ரட் டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் அப்கிரேட்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே போஸ்ட்மேன் பார்த்துப்பாங்க. உங்களுக்கு அதை கிளியர் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் இதுக்கும் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதில் எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் உங்களுக்கு பணப்பிடித்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் பிடித்தம் இருக்கும். இதுக்கும் ஐஎஃப்எஸ் கோடு இருக்குது. I F S code I P O S triple zero triple zero one. Account number வந்து ஒரு டுவெல் டிஜிட் நம்பரும் கஸ்டமர் ஐடி ஒரு டென் டிஜிட் நம்பரும் ஜென்ரேட் ஆகி வரும் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போது. சரி, இப்போ நான் அதை வந்து எப்படி என் மொபைலில் ஆப்பாக டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற டவுட் இருக்கும் உங்களுக்கு. இதை நான் அப்படியே டெமோ காமிச்சிடுறேன். உங்களோட ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஐபிபிபி இதை மட்டும் அடிங்க, வேறு எதுவும் அடிக்காதீங்க. அடித்த உடனே உங்களுக்கு காட்டும், அதை டவுன்லோட் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே என்னோடய மொபைலில் இருக்குங்கிறதால உங்களுக்கு நான் அதை டவுன்லோட் பண்ணி காட்ட முடியல. இப்போ வந்து எம்பின் செட் பண்ணுங்கள்.
இந்த ஐபிபி அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஐபிபின்னு டவுன்லோட் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு இது ஓப்பன் ஆகி வரும். இது ஓப்பன் ஆகி வந்தோடனே இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வரும் உங்களுக்கு. ஆ அதை லாகின் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். அக்கௌண்ட் ஐபிபியில் அக்கௌண்ட் நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க உங்களுக்கு. ஓப்பன் பண்ணி கஸ்டமர் ஐடின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஐபிபியோட அக்கௌண்ட் நம்பர் ஃபஸ்ட்டு போடணும். அக்கௌண்ட் நம்பர் போட்டுட்டு கஸ்டமர் ஐடி கேட்கும். கஸ்டமர் ஐடி போட்டுட்டு டேட் ஆஃப் பர்த் கேட்கும். டேட் ஆஃப் பர்த் மீன்ஸ் நிறைய பேர் நான் எஸ்எஸ்சியை கட்டுறதுக்காக தான் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், பிபிஎஃப் கட்டுறதுக்காக தான் ஓப்பன் பண்ணுறேன்னு குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்தை போட்டிங்கன்னா இன்வாலிட் டீட்டெயில்ஸ்னு வரும். நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட் ஹோல்டருங்கிறது யாரோட ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்கள அக்கௌண்ட் ஹோல்டர், அவங்களோட date of birth, year, month, date இந்த ஆர்டரில் செட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் அதுவே காட்டும். அதுக்கப்புறம் சிம் வெரிஃபிகேஷன் ஆகும். அதுக்கப்புறம் ஓகே ஆகி எம்பின் கேட்கும். நாலு டிஜிட் இருக்கா மாதிரி எம்பின் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி எம்பின் செட் பண்ணுங்கள். அது உங்கள் சாய்ஸ், என்ன நம்பர் வேணாலும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு நாலு ஒரு ஃபேவரட் கொஷின்ஸ் கேட்கும். அந்த கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் ரிப்பீட் பதில் இல்லாமல் நாலு கேள்விக்கும் பதில் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆகிடும். லாகின் ஆகிட்ட பிறகு தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஐபிபி ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இந்த ஐபிபி ஸ்க்ரீனில் நான் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் இந்த ஐபிபி ஸ்க்ரீனை உங்களோட போஸ்ட் ஆஃபீஸோட புக்கு மட்டும்தான் மேடம் நான் யூஸ் பண்ண போகிறேன், மற்றதெல்லாம் நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன்னீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்க்ரீன் இந்த ஸ்க்ரீனில் my services உள்ள ரெண்டாவது காலத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீஸ் உள்ளே போயிட்டு நீங்கள் இதெல்லாம் பே பண்ணிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு வந்து பேலன்ஸ் வந்து இந்த ஐபிபியில் பேலன்ஸ் இருக்கணும். இந்த ஐபிபியில் பேலன்ஸ் இருக்கிற பட்சத்தில் தான் நீங்கள் இது உள்ளே போயிட்டு கட்ட முடியும். எனக்கு இதுக்கு எப்படி பேலன்ஸ் வரும், இதுக்கெலாம் நான் போஸ்ட் ஆஃபீஸ் வர முடியாதுன்றதால தானே நான் இந்த அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் ஜிபேயில் போனீங்கன்னா ஜிபேயில் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு காலம் இருக்கும். உங்கள் ஜிபேயில் போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் ஜிபேயில் நாலாவது காலமாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு காலம் வரும். அந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டு account number, I F S code, re account, திரும்பவும் ரீ அக்கௌண்ட் நம்பர்னு கேட்கும், உங்கள் நேம் கேட்கும். இது எல்லாமே கொடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ என்ன உங்களுக்கு அனுப்பணும்னு தோணுதோ அனுப்பி இதில் விட்டிங்கன்னா உங்களுக்கான இந்த கேஷ் வந்து உங்களுக்கு ஏறிடும்.
ஆ இந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், சாரி, மூணாவது காலத்தில் காட்டுது. இந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் உள்ளே போனீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பர்னு கேட்குற இடத்துல இந்த டுவெல் டிஜிட் ஐபிபியோட டுவெல் டிஜிட் அக்கௌண்ட் நம்பர் போடணும். ஐஎஃப்எஸ் கோடில் I P O S triple zero triple zero one அதை கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா திரும்பவும் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரும் உங்கள் நேமும் சொல்லும். அதை கொடுத்து நீங்கள் ஓகே கொடுத்து காசு அமிச்சிங்கன்னா இந்த பணம் உங்களோட இந்த ஐபிபியில் வந்து நிற்கும். மேலே இங்கே வந்து பேலன்ஸாக நிற்கும். இந்த பேலன்ஸை என்ன பண்ணணும்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எஸ்ஏ, ஒரு பிபிஎஃப், ஒரு ஆர்பிஎல்ஐ, பி ஆர்பிஎல்ஐயோ பிஎல்ஐயோ இதெல்லாம் நீங்கள் கட்டணும். அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா, போஸ்ட் ஆஃபீஸ் உள்ளே போகிறீங்க. இதில் வந்து போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் நேற்று ரெண்டு நாளாக நான்.